ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம கௌதம் வந்துக்கிட்டு ஒரு திருடனை பிடிக்க போகிறப்ப ஒரு பொம்பளை ஏதாச்சும் ஒரு பொண்ணு வந்து ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, அந்த பொண்ணு யார் தெரியுமா, அவங்க யார் அப்படின்றது இப்போ ஒரு சஸ்பெக்டாகவே இருக்குது. அவங்க வந்து ரொம்ப பெரிய பிஸ்னஸ்மேன். அவங்களும் ஒரு பிஸ்னஸில் ரொம்ப கொடி கட்டி பறக்கிறவங்க தான். அவங்களுக்கு நம்ம கௌதமை பார்த்த முதல் தடவையிலே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதனால் அவங்க பெரிய ஹெல்ப்பாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் மேலே ஏற்கனவே அவங்க இம்ப்ரெஸ் ஆகிருக்கிறதுனால அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏங்கிக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து கோவிலில் பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க கோவிலில் தான் இப்போ தங்கிட்டு இருக்காங்க, எங்கே போகிறதுன்னு தெரியாமல். அதனால் கோவிலுக்கு போகிறாங்க காலையில். அங்கே போகிற கிரக அந்த ப பரிகாரத்தை சுற்றி வருவாங்க இல்லையா, அங்கே சுற்றி வர்றப்ப அவங்க முதல்ல பார்க்குற ஆண் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌதம் தான். இப்போ வரைக்கும் கௌதமுக்கு கல்யாணம் ஆனது அந்த பொம்பளைக்கு தெரியாது. அதனால் அவங்க வந்துக்கிட்டு ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகி கார்த்திக்கிட்ட பே கௌதம் கிட்ட பேச விருப்பறாங்க. அப்போ அதுக்கப்புறமா அவர்கிட்ட அப்போதைக்கு பேச முடியல. அப்புறமா இவர் வந்துக்கிட்டு நான் இன்றைக்கி எப்படியாச்சும் வேலைக்கு போய் ஆகணும், இன்றைக்கி ஒரு நாள் என் ஃப்ரெண்டோட வீட்டில் வந்து நான் குளிச்சுட்டு ரெடியாக கிளம்பி போயிடுறேன், அதுக்கப்புறமா நாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச இன்டர் ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வந்து ரெஃபர் பண்ணியிருக்கான், நான் அங்கே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புறாரு நம்ம கௌதம். அதுக்கப்புறமா அங்கே கம்பெனிக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது அங்கே இருக்கிறது அந்த ஹெல்ப் பண்ண பொண்ணு தான். அவங்க இருந்துக்கிட்டு கார்த்தி கௌதமை பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. என்னது நீங்களா, காலையில் உங்களை கோவிலில் பார்த்தேன், ஆனால் உங்ககிட்ட பேச என்னால் முடியல, பேசுறதுக்கு ட்ரை பண்ணேன் ஆனாலும் என்னால் பேச முடியல, நீங்கள் யாரோ ஒரு லேடி கூட பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு. அவங்களாம் அவங்க என் அம்மா தான் அப்படின்னு. ஓ ஐ சி, சரி சரி, இப்போ எதுக்காக வந்திருக்கீங்கன்னா, அதுங்களா இன்டர்வியூக்கு வந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, இன்டர்வியூக்கு வந்தீங்களா, சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட இவரை பற்றின எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய தம்பி வந்து என்னை ஏமாற்றிட்டான், அதனால் வெளியே வந்துட்டோம், இப்போதைக்கு எனக்கு வேறு வழி இல்லை, கண்டிப்பாக இந்த வேலை எனக்கு முக்கியம், இந்த வேலை எனக்கு கண்டிப்பாக கிடைச்சே ஆகணும், இந்த வேலையை நம்பி தான் நான் இருக்கேன், என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலமை எனக்கு இப்போதைக்கு பொறுப்பு இருக்குது, அதனால் கண்டிப்பாக இந்த வேலை கிடைக்கணும். நீங்கள் எதுக்கு கவலையே படாதீங்க, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நீங்கள் வந்து இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஜிஎம் போஸ்ட்டே நான் கொடுக்குறேன், ஆனால் அந்த வேலையை நீங்கள் கரெக்டாகவும் பர்ஃபெக்டாகவும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபேவர் மேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன சொல்லுங்கள், உங்களுக்கு செய்யாமல் நம்ம வேறு யாருக்கு செய்ய போகிறோம் அப்படின்ட்டு டபுள் மீனிங்லேயே பேசிகிட்டு இருக்காங்க அந்த பொண்ணு. அதுக்கப்புறமா இவர் வந்துக்கிட்டு இப்போதைக்கு எங்களுக்கு தங்கிறதுக்கு வீடு இல்லை, நான் என் அம்மாவை தங்கிறதுக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு வீடு வேணும், சின்ன ஓட்டு வீடாக இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் அப்படின்னதும், நீங்கள் எதுக்காக சின்ன வீடுக்கு வேணும்னு கேட்குறீங்க, எங்களுடைய கெஸ்ட் ஹவுஸே இருக்குது, ஆனால் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், அதில் தங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னதும் க கண்டிப்பாக அங்கேயே தங்கிக்கிறோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மாதம் மட்டும் அங்கே ஸ்டே பண்ணிக்கிறோம், அடுத்த மாதம் சேலரி வாங்கினதும் கண்டிப்பாக நாங்கள் வந்து போயிடுவோம் வேறு வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க உங்கள் இஷ்டப்படியே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தவர் வீட்டுக்கு வரல, அவர் வந்து நேராக கோவிலுக்கு தான் போகிறாரு. கோவிலில் வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட காத்துட்ருக்க நம்ம இலக்கியா ஜானகிக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்கிறாரு நம்ம கௌதம். அது என்னென்னா, எனக்கு வேலை கிடச்சிச்சுமா, நேற்று இப்படி தான் நடந்துச்சு, அந்த பர்ஸை தூக்கிட்டு போனா இல்லையா, அப்போ ஒரு பொம்பளை அங்கே வந்தாங்க, அவங்க தான் இப்போ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய கெஸ்ட் ஹவுஸையும் நமக்கு தங்கறதுக்காக கொடுத்துருக்காங்க, நான் இந்த ஒரு மாதம் மட்டும் அங்கே தங்கிக்கிறோம், அதுக்கப்புறம் நாங்கள் வேறு இடம் பார்த்துட்டு போயிடுறோம் அப்படின்னு சொன்னதும் சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட நல்லவங்களும் இந்த காலத்தில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க நம்மளுடைய ஜானகி. அதுக்கப்புறம் ரேவதி இருந்துக்கிட்டு சரி நம்ம உடனே கிளம்பலாம், முதல்ல போய் அங்கே குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு போ அடுத்த வேலைக்கு போட்டுக்க ட்ரெஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இலக்கியா சொல்ல, அதுவா எனக்கு ஏற்கனவே இருபதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க, அடுத்த மாதம் சேலரியில் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எனக்கு நாற்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, இருபதாயிரம் கொடுத்துருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க முதல்ல நம்ம போகிறப்ப ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிடுவோம், நீங்கள் அங்கே குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்குள்ள நான் சாப்பாட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நாளையில நான் கண்டினியூஸாக வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, உங்கள் மூஞ்சில் இப்போ தான் ஈயே ஆடுது, சந்தோஷமாக இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கீங்க கௌதம், நீங்கள் எதுக்கும் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, டெய்லியும் நம்ம கௌதம் செய்கிற வேலையை பார்த்து இந்த பொம்பளைக்கு ஒரே இம்ப்ரெஸ்ன்னு நினைக்கிறேன். அப்படியே வச்சு கண்ணு வாங்காம பார்த்துறாங்க. அவங்க அப்படியே முட்டையை அவங்க ஷைனிங்காக உரிச்ச முட்டையை எப்போ சாப்பிட்லான்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே கடிச்சு திண்டுற மாதிரியே பார்த்துன்னுக்குறாங்க. என்னடா இது இப்படி பார்க்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஆனாலும் அவங்க போக்கு தப்பாக போகிற மாதிரி இருக்கிறதுனால நமக்கு கல்யாணம் ஆன விஷயத்த கண்டிப்பாக இவங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கௌதம் நினச்சது எல்லாமே தவிடு பொடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து நான் உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இவங்களுக்கு ஷாக் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா கௌதம் உண்மையை சொல்லியிருப்பாரா சொல்லியிருக்க மாட்டாரா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.